படிங்க.
அகல் அடம் அடம் ஆசை
Very good.
Atal
ஆ ஆ நெடிலா குறிலா அது?
ஆடல்
Very good.
ஆப்பம் இலை
Very good. ம்.
இசை
ஆ.
இது ஈ ஈட்டி இதழ்
நல்லா படிங்க.
ஈதல்
ஆ, குறில் நெடில பார்த்துட்டு அப்புறம் படிங்க. ஆ.
நிலவு
Very good.
உரல்
சூப்பர்.
உடல்
ம்.
உப்பு
சூப்பர்.
ஊதல்
ம்.
ஊட்டி
சூப்பர்.
ஊசல்
ம்.
எலி எது எல்
ஆ. நல்லா சத்தமாக படிங்க.
என் எடு
ம்.
ஏணி
Very good.
ஏப்பம்
ஆ.
ஐவர்
ம்.
ஐந்து
ம்.
ஒட்டகம்
ம்.
ஒன்பது ஓடு ஓசை ஓநாய்
Very good.
ஔடதம்
அருமை.
ஔவை.
ஆ, கிளாப் பண்ணுங்க மகித்துக்கு. ஆ, welcome. Rohit படிங்க.
அகல் அகம் அடம் அசை
ஆ. ம். ஆ, அசையா? அது குறிலா நெடிலா? ஆங்கிறது
நெடில்
நெடில் தானே. அப்போ எப்படி படிக்கணும்? ஆசை ஆசை.
அசை
ஆ.
ஆ ட இல் அடல்
அடலா?
ஆ ட இல் அடல்
அடல் இல்லை, ஆடல்.
ஆடல் அ ஆ பா ஆப்பம்
ஆ. ஆ ஆ எ ப எம். ஆப்பம். ஆ.
இலை இசை
ம். ம்.
இது இ
ம். இ, அது என்னது? இ.
ஈ
ஆ, மேலே இருக்கிறது என்னது? ஈ.
இ
ஆ, டி.
டி ஈட்டி
ஆ, சத்தமாக படிங்க.
இ இ இ டி ஈட்டி.
ஆ.
இ ரா
ம்.
இ தா இல் இதழ்.
இதழா? மறுபடியும் அதே மாதிரி சொல்கிறீங்க.
இ தா இல்
ஆ. ஈதல். ஆ.
உணவு.
ஆ.
உரல். உ உடல்.
ஆ.
உப்பு.
ம்.
உதல்.
நல்லா பாருங்க, குறிலா நெடிலா? ஊ நெடிலா குறிலா?
குறில்.
குறிலா அது?
நெடில்.
ஆ, ஒத்தைய ரெட்டை பிடிக்கிறீங்க ஏன்? உங்களுக்கு தெரியுமே ஊ அப்படிங்கிறத.
உ
ஆ, ஊ நெடில் வந்து நீட்டி ஒலிக்கு இல்லையா? ஊ சொல்லணும். ஆ, ஊதல்.
உதல்.
ஆ.
உ இ டி ஊட்டி.
டி ஊட்டி. ஆ.
உ உ தா இல் உசல்.
ஆ. உசலா? அசால்ட்டாக படிக்கிற.
உ தா
ஆ, ஊ ச எல்.
ஊதல்.
ஆ.
ஏ நி ஏணி.
எலி.
எலி.
மனசுக்குள்ளே சொல்லிட்டு படிங்க. ஆ, சத்தமாக சத்தமாக படிங்க.
ஏ து எது.
கண்ணே, எழுத்தை மனசுக்குள்ளே கூட்டிகிட்டு வெளியே சொல்லுங்கள், வார்த்தையாக சொல்லுங்கள். ஆ.
ஏணி.
ஆ, very good.
எடு.
நல்லா பாருங்க.
ஏ டு ஏ நி ஏணி.
ம். ஆ, எடுவா? ஆ.
ஏ இப் பா இம் ஏப்பம்.
ம்.
ஐவர்.
ம்.
ஐந்து. ஒட்டகம். ஒன்பது. ஓ ஓ டு ஒடு.
ஒடு இல்லை, சுழிச்சிருக்கு இல்லையா? ஓடு. ஓ வந்து சுழிச்சிருக்கா இல்லையா?
ஓ டு ஓடு.
ஆ, ஓடு ஓடு.
ஓ சை ஓசை.
ஆ. ஆ.
ஓ நா ஓ நா இன் ஓ.
நல்லா படிங்க, நல்லா பாருங்க.
ஓ நா ஓ நா இன்
ஓணான்.
ஓணான்.
ஆ.
ஓ
நல்லா பாருங்க.
ஓ ஔடதம்.
ம்.
ஔ
சொல்லுங்க.
Avvai.
Very good. ஆ, Rohit clap பண்ணுங்க. படிங்க கண்ணு.
ஆவாயில் அகல்.
ஆ.
அடம். ஆசை. ஆடல். ஆப்பம். இலை. இசை. இது. ஈ இட் இட்டி.
ஈட்டி.
ஈட்டி. ஈ தாயில் இதழ்.
ஈதல்.
ஈதல்.
நெடில் ஈ தானே வந்திருக்கு. அப்போ நம்ம ஈதல் அப்படின்னு தான் படிக்கணும்.
ஈதல்.
ஆ.
உ உணவு.
ம்.
உரல். உடல். உப்பு. ஊதல். ஊ ஊட்டி. ஊசல். எலி.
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 ம்.
எது. ஏன். ஏடு. ஏணி. ஏப்பம்.
ம்.
ஐவர்.
ம்.
ஐந்து.
ம்.
ஒ- ஒட்டகம். ஒன்பது. ஓடு. ஓசை. ஓணான்.
நல்லா சொல்லுங்க.
ஔடதம்.
ஆ.
ஔவை.
ம், சூப்பர். தரணேஷ் கிளாப் பண்ணுங்க. ஆ.
Thank you miss.
Gautham படிங்க.
அகல். அகம். அடல்.
அடலா.
அடம். ஆசை. அட்- அடல்.
ஆ ஆடல்.
ஆடல். ஆப்பம்.
படிக்கணும்.
இலை.
ஆ,
இசு.
என்னது? உங்களுக்கு தெரிஞ்ச வ- எழுத்துக்கள் தானே, படிங்க.
அசை.
ஆ, very good.
இது.
ம்,
ஈ.
Very good.
இடி.
இடியா? படிங்க.
ஈட்டி.
ஆ,
இதம்.
ஈ ஈதமா?
இஸ்தம்.
எல்லாரும் ஒரே மாதிரியே சொல்கிறீங்களே. ஈ நல்லா எழுத்துக்கூட்டி சொல்லுங்க. ஆ
உணவு.
ஆ
உடல்.
ஆ
உடல். உப்பு. ஊதல். உடம்.
ஏ, நல்லா படிங்க.
உடி. ஊட்டி.
ஆ
ஊசல்.
ம்
எலி. எது.
ம்
ஏ.
ஏனா?
ஏன்.
என்.
என்.
குறில் வந்திருக்குல்ல, ஏ குறில் தானே, அப்போ என்.
என்.
ஆ, இப்போதான் ஏ நெடில் வந்திருக்கு, படிங்க.
ஏ டு.
ஆ, எடுன்னு இப்போ படிக்கலாமா?
எடு.
ஏ நெடில் வந்திருக்கு, அப்போ எப்படி படிக்கணும்? ஏ டு. எப்படி படிப்பீங்க?
ஏ டு.
எப்படி படிப்பீங்க? சேர்த்து படிங்க. ஏடு.
ஏழு.
ஆ, இப்போ அதே மாதிரி இதையும் படிங்க.
எக்கி.
நல்லா படிங்க. எழுத்த மொத கூ எழுத்த மொத சொல்லுங்க.
ஏத்தி. ஏ.
ஆ ஆ ஆ
எனி. ஏப்பம்.
ம்
அவ்வன். ஐவர்.
ஆ
ஐம்பது.
ஐம்பதா? நல்லா எழுத்த மொத சொல்ல, சத்தமாகவே எழுத்து கூட்டி சொல்லுங்க.
ஐ இல் து.
ம்
ஐந்து.
ஆ.
ஒட்டகம்.
ஆ.
ஒன்பது.
ஆ.
ஓர்.
ஓடா.
ஓ ஓடு.
ஆ.
வாசை.
ம், இப்படி நின்னுக்குங்க கண்ணு, தலையை மறைக்காதீங்க வார்த்தைகளை.
வாசை.
ஆ.
வானது.
நல்லா படிங்க. படிங்க.
வானார்.
ஆ.
அவ்வை. ராம்.
ஆ. இன்னொரு தடவை நல்லா படிங்க.
அவ்வை.
ஆ, வெரி குட். எங்க கௌதமுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க.
Thank you miss.
அரசன் படிங்க.
அகல்.
ஆ.
அகம்.
ம்.
அடம்.
அருமை. ம்.
இசை.
இசையா நல்லா அங்கே பார்த்து சொல்லுங்கள், என்னெல்லாம் பார்க்கவே வேண்டாம், சொல்லுங்கள். ஆசை.
ஆசை.
ஆ.
ஆ சாயில். அடல்.
ஆடல்.
ஆடல்.
ம்.
ஆ இ தா இம். அப்பம்.
ஆப்பம்.
ஆப்பம்.
ஆ, படிங்க.
இலை.
ம்.
இசல்.
இசை.
இசை. இ து. இ இது.
நல்லா சொல்லுங்க அதை. ஆ. ஆ.
இ இ it D.
Very good. ஆ, எழுத்து அப்படி நல்லா கூட்டி சொல்லுங்க.
ஈட்டி.
ஆ, very good, very good.
இ தாயில். இதழ்.
ஆ.
உ நா உணவு. உ ரா இல். தல்.
ஆ.
உ தாயில்.
டல் உ இப்பு இப்பு.
ஊ. நல்லா பாருங்க. ஈயா போட்டிருக்குது, ஊ தானே போட்டிருக்கு. எப்படி படிக்கணும்?
உ இப்பு இப்பு.
உப்பு.
உப்பு.
ஆ.
உ தா இல்
ம் ம் ஆ.
அல் உ இட்டி
இங்கே இங்கே வாங்க. இப்படி நின்று ஒரு பக்கமாக நின்று படிங்க. ஆ ஆ.
உ இட்டி ஊட்டி.
Very good. ஆ.
உ தாயில் ஊசல்.
Very good. ஆ.
ஏ ரி வெளி.
ம்.
ஏ டு எடு.
சூப்பர். ஆ.
ஏ இன் வெண்.
ம்.
ஏ ஏ டு ஏடு.
ஆ.
ஏ நி ஏணி.
ஆ.
ஏ இ பா இம் அகம். ஐ வா ரா அவ் இர் அவ்யார்.
எர். ஆ. ஐவர்.
அவ்யர்.
ஐவர்.
அவ்யர்.
ஐ வா எர் ஐவர். ஐவர்னு படிங்க.
ஐ வா இர் அவ்யர்.
ஆ வ எர் ஐவர். ஐவர். இங்கே பாருங்க, திரும்பி சொல்லுங்க.
ஐயர்
ஐவர்.
அவ்யர்.
ஐவர். ஆ சரி, வாயில் வரல, முயற்சி பண்ணலாம். ஆ சொல்லுங்க.
ஐ
ஆ.
ஐ ஐந்து.
ஆ.
உ இ
ஓ அது ஊவா ஊவாது என்ன எழுத்து?
ஓ இ தா தா இம் ஒட்டகம்.
ஆ ஆ ஆ. ஒட்டகம். Very good. ஆ
ஓ இ ப டு பது.
ஆ. ம் ம். ஒன்பது.
ஒன்பது.
ஆ.
ஓ இன் இந்து ஓடு.
என்ன? ஓடு. ஓடு. ஆ ஆ.
ஓ இஸ்
இஸ்ஸா ஓ சை.
ஓசை.
ஆ. இங்கே வாங்க, இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வாங்க, எழுத்து தலை மறைக்குது.
ஓ
ஆ ஆ ஆ.
ஓ தா இன் ஓ
ஓ நா என் என்னது?
ஓனாய்.
ஓனான். Very good. ஆ.
ஓனான். ஓ லா
ஓ கிடையாது, அது என்னது? நம்ம அ ஆ இ இல்லை கடைசியாக வரும் இல்லையா, அக்குக்கு முன்னாடி, அது எது?
ஔ
ஆ.
லா
தா ஔ தான்பா. ஓவும் லாவும் சேர்ந்தா ஔவு. அதுக்கு அடுத்த எழுத்தை சொல்லுங்க. ஔ.
ஔ தா
ஆ. தா தா எம்.
தா இம்
ஔ ட தா எம் என்னது?
ஔததம்.
Very good. ஆ.
ஆ உ ஔ
ஔ. ஆ ஔ.
ஆ ஔவை.
ஔவை. ஔவை.
ஆ, கவியரசு கிளாப் பண்ணுங்க.
Thank you, Miss.
படிங்க.
அகல். அகம்.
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 ஆ.
அடம். ஆசை.
ம்.
ஆடல்.
ம்.
ஆப்பம்.
ஆ.
இலை.
ம்.
ஈசல். ஈச
ஈசலா?
இசை.
ம்.
இது. ஈ. ஈட்டி.
ஆ.
இதழ்.
ஈதல்.
ஈதழ்.
ஆ.
உணவு.
ம்.
உரல். உடல். உப்பு. ஊதல். ஊட்டி. ஊசல். எலி. எது.
ம்.
எனி.
எனியா?
எண்.
ம்.
ஏடு.
ஆ.
ஏணி. ஏப்பரம்.
ஏ, நல்லா படிங்க.
பம்.
நல்லா படிங்க சவுண்டா. ஆ, படிங்க.
ஏப்பம்.
ம்.
ஐவர்.
ம்.
ஐந்து.
ஆ.
ஒட்டகம். ஒன்பது. ஓடு.
ம்.
ஓசை.
ஆ.
ஓணான். ஔடதம்.
Very good.
Avvai.
Ah, very good. நித்தினுக்கு clap பண்ணுங்க.
Thank you, Miss.